வணக்கம்ப்பா. எட்டாம் வகுப்பு கணக்கு இயற்கணிதம் இவற்றை முயல்க பக்கம் 103ஆம் கணக்கில் நம்ம இப்போ கணக்கு பார்ப்போம். இதில் ஒரு 5 சம் இருக்குப்பா. இதில் ஒவ்வொன்றா பார்ப்போம். பின்வரும் கூற்றுகளை ஒருபடி சமன்பாடுகளாக மாற்றுக. நமக்கு இங்கே கணக்காக கொடுத்துருக்காங்கப்பா. இது நம்ம ஒருபடி சமன்பாடாக மாற்ற போகிறோம். பாருங்கள், ஓர் எண் மற்றும் 5இன் பெருக்கற் பலனில் இருந்து 8ஐ கழிக்க எனக்கு கிடைப்பது 32 ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம தீர்வு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஓர் எண் என்கிறத எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம்ப்பா. சரியா? ஓர் எண் வந்து எக்ஸு மற்றும் 5இன் பெருக்கற் பலனில் இருந்து அந்த ஓர் எண்ணில் 5 பெருக்குனா என்ன வந்து 5 எக்ஸ் அடப்பா. அதிலிருந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா -8 கழிக்க, அப்படின்னா என்ன எழுதணும்? -8 கிடைப்பது என்ன? அது 32. ஓகேடாப்பா. இப்போ நமக்கு இது என்ன? அது எக்ஸ்னு ஒன்று வந்துச்சா? இது ஒருபடி சமன்பாடு தானப்பா. ஓகேவா? நமக்கு இந்த சைடும் இதுவும் நம்பர்ஸ் இருக்கும். சரியா? ஓகே, செகண்ட் சம் பார்ப்போம். அடுத்தடுத்த 3 முழுக்களின் கூடுதல் 78 ஆகும். அடுத்தடுத்த 3 முழுக்கள். அப்புறம் நம்ம என்ன எடுக்கணும்? ஒரு முழு எக்ஸு, இன்னொரு முழுனா எக்ஸ் ப்ளஸ் 1, அடுத்து எக்ஸ் ப்ளஸ் 2. சரியா? 3 முழு. இப்போ இதில் என்னம்மா சொல்லியிருக்காங்க? கூடுதல் சொல்லியிருக்காங்க. சில இதில் பெருக்கற் பலன் இருக்கும், சில இதில் கூடுதல் இருக்கும். அப்புறம் இங்கே கூட்டல் அடையாளம் போட்டுக்கலாம். ஓகேவா? என்ன அது சொல்லியிருக்காங்க? இதனுடைய கூடுதல் 78. ஓகே வேண்டாப்பா. இப்போ பாருங்கள், இந்த எக்ஸ் என்ன இருக்குது? இங்கே ஒரு எக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ், மொத்தம் 3 எக்ஸ் இருக்கா? அப்போனா இது 3 எக்ஸ் ப்ளஸ் அடுத்து நம்பர்ஸை கூட்டுங்க. 1 2 கூட்டினா 3 ஈக்குவல் டு 78. ஓகேவாம்மா? இது நமக்கு வந்துருச்சா ஒருபடி சமன்பாடாக? ஓகே, அடுத்து நம்ம மூன்றாம் கணக்கு பார்ப்போம். பீட்டன் என்பவர் ஓர் 200 ரூபாய் தாள்களை வைத்துள்ளார். 200 ரூபாய் தாள் வச்சிருக்காருப்பா. ஒரு புத்தகத்தின் விலை, ஒரு புத்தகத்தின் 7 பிரதிகளை விலைக்கு வாங்கிய பிறகு மீதியாக அவரிடம் ரூபாய் 60 உள்ளது. சரிப்பா, ஒருத்தர் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா 200 ரூபாய் வச்சுருக்காரு. ஒரு புத்தகத்தோட பிரதி எவ்வளோ சொல்கிறாங்கன்னா, ஒரு புத்தகத்தை ரேட்டு 7 ரூபா. சரியா? ஒரு புத்தகத்தின் 7 பிரதிகளை 7 புத்தகம் வாங்குறாங்க. சரியாடாப்பா? விலை 7 ரூபா கிடையாதுப்பா. 7 புத்தகம் வாங்குறாரு. வாங்கிய பிறகு அவர்கிட்ட மீதி எவ்வளோ இருக்கா? 60 ரூபா. அப்படின்னா நமக்கு என்ன ஆகுது? இங்கே புத்தகத்தோட விலை நமக்கு தெரியலை. சரியா? இந்த புத்தகத்தின் விலை தெரியாத நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்? புத்தகத்தின் விலை இங்கே நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். சரியாடாப்பா? அப்புறம் 7 புத்தகம் சொல்லும்போது என்ன வரும்? 7 எக்ஸ் ஆடாப்பா. ஓகே, அவர்கிட்ட இருக்கிற காசு எவ்வளவு? 200 ரூபாய். இந்த 200 ரூபாயில் 7 புத்தகத்தினுடைய விலையை நாம் கழிச்சிட்டோம்னா, இது அப்படியே இருக்கட்டும். நமக்கு எவ்வளோ மீதி இருக்குன்னு சொல்கிறாங்க? 60 ரூபாய். ஓகேவா?
சரியாடாப்பா? இதுதான் நமக்கு தேவையான ஒருபடி சமன்பாடு. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், இதை 200 7x அந்த சைடு கொண்டு போகலாம். 200 மைனஸ் இங்கிட்ட 60 ஈக்குவல் டு 7x. இல்லைன்னா 7x equal to 140 அப்படின்ட்டு நம்ம எக்ஸை கண்டுபிடிக்க அப்படி கொண்டு வரலாம். இப்போ இது வரைக்கும் கொண்டு வந்தால் போனால், ஏன்னா நமக்கு என்ன அது ஒருபடி சமன்பாடாக கேட்டிருக்காங்க. இதோட ஸ்டாப் பண்ணலாம், இல்லைன்னா இதோடையே முடிச்சிடலாம். அடுத்ததுப்பா, ஓர் இரு சம பக்க முக்கோணத்தின் அடிக்கோணங்கள் சமம். உச்சிக்கோணம் 80 டிகிரி. ஒரு இரு சம பக்க முக்கோணம் இருக்குப்பா. அடிக்கோணம் ரெண்டு அடிக்கோணம் இருக்குமா, அது ரெண்டுமே சமம். எக்ஸு எக்ஸு பக்கங்கள் சமம்னா அதில் எதிர் உள்ள கோணங்கள் சமம் தானே. இப்போ பாருங்கள், இதன் உச்சி கோணம் 80 கொடுத்துட்டாங்க. ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் எவ்வளோப்பா நமக்கு பார்த்தோம்னா 180 டிகிரி. ஓகேவா? அப்புறம் இதில் ஒரு கோணம் 80னா இந்த ரெண்டு கோணம் என்ன இருக்குது நமக்கு 50 50. நமக்கு இங்கே அது கேட்கலை. நாம் இங்கே ஒருபடி சமன்பாடை உருவாக்க போகிறோம். சரியா? மொத்தம் எத்தனை எக்ஸ் இருக்குது? 2x. 2x plus 80 degree equal to மூன்று கோணங்களையும் கூட்டணும்லப்பா, அதுதான். சரியா? கூட்டினா 2x plus 80 equal to 180 degree. நமக்கு தேவையானதை ஒருபடி சமன்பாடை கொண்டு வரணுன்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவாடாப்பா? ஓகே, அடுத்த ஐந்தாம் கணக்கு பார்ப்போம்.
ஐந்தாவது சம் தான். ஏபிசி என்ற முக்கோணத்தில் கோணம் ஏ என்பது கோணம் பியை விட 10 டிகிரி அதிகம் ஆகும். மேலும் கோணம் சி என்பது கோணம் ஏஐ போன்று 3 மடங்கு ஆகும். இந்த சமன்பாட்டை கோணம் பியை பொறுத்து அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியாப்பா? இப்போ நாம் ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கலாம். இந்த முக்கோணத்தில் இது ஏ, இது பி, இது சி. இப்போ பியை பொறுத்து சொல்றதுனால இந்த பியோட கோணம் நாம் பின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஏயோட கோணம் சியோட கோணம் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ என்பது பியை விட 10. அப்படின்னா பிங்கிறது நம்ம சுமால் பி இருக்குன்னா 10 அதிகம் சொல்லியிருக்காங்கன்னா, அப்படின்னா பி ப்ளஸ் 10ன்னு எதுக்கலாமாடாப்பா? ஓகே. அடுத்து சி என்ன சொல்லியிருக்காங்க? கோணம் சி என்பது ஏஐ போன்று 3 மடங்கு. அப்படின்னா ஏ என்ன இருக்குது? பி ப்ளஸ் 10 இருக்குது. அதை விட 3 மடங்கு சொன்னால் 3 போட்டுருவோமா? ஓகே. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்? இதுக்கு முக்கோணத்தின் 3 கோணங்கள் கூடுதல் 180 டிகிரி நம்ம இந்த கான்செப்ட் இருக்காப்பா. அப்போ நான் மூணையும் கூட்டுவோம். பி ப்ளஸ் பி ப்ளஸ் 10, பி பி ப்ளஸ் 10 plus 3 பெருக்கல் பி ப்ளஸ் 10 ஈக்குவல் டு 180 டிகிரி. சரியாப்பா? இப்போ பாருங்கள், இங்கே நமக்கு எத்தனை பி இருக்குது? இதை கொண்டு போய் பெருக்கினா இங்கே என்ன வரும்? 3b plus 30, இங்கே 2b plus 10 இருக்கா, ஈக்குவல் டு 180. இப்போ மொத்தம் எத்தனை இருக்குது? 5b plus 40 equal to 180. ஓகேடாப்பா? இதுதான் நமக்கு தேவையான ஒருபடி சமன்பாடு. ஓகே, தேங்க்யூம்மா.